Hello friends, welcome back to my channel. நாம் இந்த வீடியோவில் சாபுதானா வடை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாம உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சாபுதானா வேறு ஒன்றும் இல்லை, நம்ம ஊர் ஜவ்வரிசி தான். இங்கே மும்பையில் சாபுதானான்னு தான் ஜவ்வரிசி சொல்லுவாங்க. இந்த சாபுதானா வடை பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஜவ்வரிசி எடுத்துக்கலாம். இதில் சின்னது பெருசுன்னு ரெண்டு சைஸ் உண்டு. அதே மாதிரி ஜவ்வரிசியில் பாலிஷ் போட்டது தனியாக, பாலிஷ் போடாததுன்னு ரெண்டு வெரைட்டி உண்டு. இந்த வடை பண்ணுறதுக்கு நமக்கு ஜவ்வரிசி கொஞ்சம் சின்னதாக இருந்தால் ரொம்பவே நல்லது. ஏன்னா சீக்கிரமாக ஊறிடும். அதுக்கு தான் நாம் எடுத்த ஜவ்வரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊற வச்ச ஜவ்வரிசி இந்த மாதிரி கை வச்சு அமுக்கி பார்க்கும்போது வெந்த சாதம் மாதிரி இருக்கணும். ஸோ இந்த அளவு ஊறினா போதும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாபுதானா வடை பண்ணுறது ரொம்பவே ஈஸி. அதே நேரம் டேஸ்ட்டும் செம்ம சூப்பராக இருக்கும். நம்ம பருப்பு வடை உளுந்த வடைக்கெலாம் ஊற வச்சு அரைச்சிட்டு இருக்கிற மாதிரி இதுக்கு அரைக்க ஒன்றும் வேண்டாம். அதே மாதிரி இந்த ஜவ்வரிசி வடை பண்ணுறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸும் ரொம்பவே கம்மி தான். ஊற வச்ச ஜவ்வரிசியை சைடில் வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு உருளைக்கிழங்க குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்புறமா பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் நிலக்கடலை வேர்க்கடலையை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். வேர்க்கடலை பார்த்திங்கன்னா தொலி எடுக்கிறதுக்கு வரணும். ஸோ அந்த அளவுக்கு வறுத்தா போதும். பாருங்கள், கையில் எடுத்து பார்த்தா தொலி எடுக்கிறதுக்கு வருது. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டில் தட்டி ஆற வச்சுக்கலாம். வேர்க்கடலை லைட்டாக ஆறுனதும் இதில் உள்ள தோலெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வேர்க்கடலை தோலியெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை அப்படியே ஒரு பிளெண்டர் இல்லாட்டி மிக்சி ஜாரில் போட்டு லைட்டாக பல்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். வேர்க்கடலையே நல்லா பவுட்ரு மாதிரி பொடிச்சிடக்கூடாது, லைட்டாக குறகுறப்பாக பொடிச்சு எடுக்கணும் இந்த மாதிரி. அப்புறமா ஒரு பவுல் எடுத்து அதில் நம்ம ஊற வச்சுருந்த ஜவ்வரிசியை தட்டிக்கலாம். ஜவ்வரிசியில் சுத்தமாக தண்ணி இருக்கக்கூடாது, அந்த மாதிரி பார்த்துக்கிடுங்க. ஜவ்வரிசி கூட நம்ம பொடிச்சு வச்சுருந்த வேர்க்கடலையை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா நம்ம பாயில் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கையில் வச்சு நல்லா பிசைஞ்சு ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கிரேட்டரில் துருவி போட இஷ்டம் இருந்ததுன்னா கிரேட்டரில் துருவியும் கூட சேர்த்துக்கலாம், உங்கள் இஷ்டம்தான். ஆனால் எப்படி போட்டாலும் சரி ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு மட்டும் துண்டு துண்டாக இருக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி பார்த்துக்குங்க. அது கூடவே பொடியாக நறுக்குன பச்சை மிளகா, அப்புறம் கொஞ்சம் பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சம் பொடியாக நறுக்குன மல்லிக்கீரை எல்லாமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் லெமன் ஜூஸ் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கை வச்சு நல்லா பிசையும் போதே தெரியும் உருளைக்கிழங்கு ஏதாவது துண்டு துண்டாக இருந்ததுன்னா அதையும் நல்லா மசிச்சு விட்டுடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த ஜவ்வரிசி வடைக்கு சுத்தமாக தண்ணி எதுவும் ஆட் பண்ணவே இல்லை, ஆட் பண்ணவும் கூடாது. ஸோ அந்த அளவுக்கு பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். ஊறின ஜவ்வரிசியில் உள்ள தண்ணியே போதும், அதை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி ஜவ்வரிசி வேர்க்கடலை உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். சைடில் ஒரு கடாயில் எண்ணெய் சூடாக்க வச்சுக்கலாம். கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு நமக்கு தேவையான அளவில் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். பிடிச்ச உருண்டையை இந்த மாதிரி கையில் வச்சு வடை மாதிரி தட்டி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஜவ்வரிசி வடை தட்டும்போது ரொம்பவும் கனமாக இருக்கக்கூடாது, ஏன்னா உள்ளே வேகாது. ஸோ மீடியமாக வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் ஒவ்வொரு வடையாக நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ஒரு வடையை போட்டதும் அடுத்த வடையை உடனே போட்டுறாதீங்க. மொதல் போட்ட வடை மேலே வந்ததுக்கப்புறமா அடுத்த வடையை போட்டுக்கிடுங்க, இல்லைன்னா ஒன்றுக்கு ஒன்று ஒட்டிக்கிடும். இது ஒரு சின்ன டிப்ஸ் தான். இதை எல்லா வடைக்கும் எல்லா பஜ்ஜிக்கும் ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சைடு வடை நல்லா வெந்ததும் அடுத்த சைடு திருப்பி போட்டுடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு சைடு நல்லா வெந்து லைட்டாக கோல்டன் ப்ரௌன் வந்ததும் நம்ம அடுப்புலேருந்து இறக்கிடலாம். இதே மாதிரி எல்லா ஜவ்வரிசி வடையும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் அதிகமாக எடுக்கக்கூடாது. எண்ணெய் சாப்பிடக்கூடாதுங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி குழிப்பணியார கல் எடுத்துக்கிடுங்க. அதில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குழிக்குள்ளால் ஜவ்வரிசியை நம்ம உருட்டி வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சைடு வெந்ததும் எல்லா சைடும் நம்ம திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குழிப்பணியார கல்லில் வேக வைக்கக்கூடிய ஜவ்வரிசி கொஞ்சம் டைம் எடுக்கும் வேகிறதுக்கு. ஏன்னா எல்லா சைடும் ஒன்று போல் நமக்கு வேகணும், இல்லைன்னா உள்ள மாவு மாதிரி இருக்கும். ஆனால் சுத்தமாக ஆயில் குடிக்காது. ஆயில் வேண்டாட்டவங்க இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஃபஸ்ட்டு புதுசாக ஒரு ரெசிபி ட்ரை பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சமாக போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்து நல்லா வந்ததுன்னா அப்புறமா ஜாஸ்தியாக போட்டு பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னுடைய ஒரு சின்ன அட்வைஸ்ன்னு கூட சொல்லலாம். மும்பையில் பார்த்தீங்கன்னா விரத நாளைக்கு மோஸ்ட்லி எல்லாருமே இந்த சாபுதானா வடை அப்புறம் சாபுதானா கிச்சடி தான் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த ஜவ்வரிசி வடைக்கு டொமேட்டோ கெச்சப், தேங்காய் சட்னி அல்லது க்ரீன் சட்னி, மல்லி சட்னி கூட வச்சு ட்ரை பண்ணலாம். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஜவ்வரிசி வடையை வித் ஆயில் வித்தவுட் ஆயிலில் ரெண்டு டைப்பில் நம்ம சூப்பராக பண்ணி எடுத்தாச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எந்த மெத்தட் பிடிச்சிருக்குது, எந்த மெத்தடில் கரெக்டாக வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இதே மாதிரி வேறே நிறைய ரெசிபிஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.